வணக்கம். இந்தியாவின் முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாயின் பிறந்த நாளை முன்னிட்டு ஆண்டுதோறும் அடல் ஃபவுண்டேஷன் சார்பில் இந்தியாவின் ஒருங்கிணைந்த வளர்ச்சிக்கு உறுதுணையாக சிறந்த பங்களிப்பை வழங்கியோருக்கு அடல் கௌரவ் சம்மான விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டு வருகின்றனர். இந்த வருடம் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநிலங்கள் சார்பில் கூடலூர் பேரூராட்சியின் முன்னாள் செயல் அலுவலரும் சமூக ஈடுபாட்டாளருமான kalyanasundam இவ்விருதுக்காக தேர்வு செய்யப்பட்டார். இரு மாநிலங்களையும் சேர்த்து இவர் ஒருவர் தேர்வு செய்யப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து அடல் பிஹாரி வாஜ்பாயின் பிறந்த நாளை ஒட்டி புதுடெல்லியில் தீன்மூர்த்தி பவனில் உள்ள பிரதமர் அருங்காட்சியக கலையரங்கத்தில் நடைபெற்ற மூன்றாம் ஆண்டு விருதுகள் வழங்கும் விழாவில் மத்திய சட்டம் மற்றும் நீதித்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மெஹ்வான் கல்யாண சுந்தரத்திற்கு விருது, பதக்கம் ஆகியவற்றை வழங்கி பாராட்டினார்.
அப்போது
அப்போது தேசிய தகவல் தொடர்புத்துறை ஆணையர் உதய் மகர்கர், மத்திய அமைச்சர்கள் ராஜேஷ் ஓஜா, பீம்லால் திவாக், ramesh K சுவாமி, மகேந்திரா பூஜிபூரா, அடல் ஃபவுண்டேஷன் தலைவர் அபர்ணா சிங், தேர்வுக்குழு தலைவர் சுகந்தா சாகா மற்றும் பலர் உடனிருந்தனர். மேலும் சர்வதேச அளவில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த பதினோரு பேருக்கு அடல் சர்வதேச விருதும், தேசிய அளவில் முப்பத்து ஐந்து பேருக்கு அடல் கௌரவ் சம்மான் விருதும் வழங்கப்பட்டது. kalyanasundam அவர்கள் கோட்டூர் மலையாண்டிப்பட்டணம், அன்னூர், சிறுமுகை, காரமடை, கூடலூர் போன்ற பல்வேறு ஊராட்சிகளில் செயல் அலுவலராக பணிபுரிந்து மனநல பூங்கா, திடக்கழிவு மேலாண்மை மையங்கள், நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் வருவதற்கு முன்பே இலவச ஆம்புலன்ஸ் சேவை, நவீன எரியூட்டு மைதானங்கள், நீராதாரங்களை பெருக்குதல், மரம் வளர்ப்பு, அரசு வருவாய் மற்றும் உள்கட்டமைப்பு வசதிகளை உயர்த்துதல், கொரோனா காலத்தில் இரண்டு வாகனங்கள் மூலம் தினமும் ஆயிரம் நபர்களுக்கு உணவு வழங்குதல் மற்றும் கோவில்களின் திருப்பணிகள் ஆகியவற்றிற்கு சிறந்த பங்களிப்பை வழங்கி சிறப்பித்துள்ளார்.
இதனை.
இதனையடுத்து துடியலூரில் நடைபெற்ற பாராட்டு விழாவிற்கு கருப்புசாமி தலைமை வகித்தார். ஐயப்பன் அனைவரையும் வரவேற்று பேசினார். சிறப்பாளர்களாக பாஜக ராணுவ பிரிவின் மாநில பொதுச் செயலாளர் பரமேஸ்வரன், ஆன்மீக பிரிவு பொறுப்பாளர் ஞானமூர்த்தி, கூடலூர் பேரூராட்சியின் முன்னாள் தலைவர் ராஜேந்திரன், கனகராஜ், பல்வேறு கட்சிகளை சேர்ந்த ஸ்டாலின், செந்தில், கொங்குபாலு, பழனிசாமி, வெங்குடுசாமி, முத்துலட்சுமி, புவனேஸ்வரி, சித்ரா, பூர்ணிமா, பத்மாவதி உள்ளிட்ட பிரமுகர்கள், பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டு கல்யாண சுந்தரத்திற்கு பொன்னாடை போர்த்தி கௌரவித்தனர். தொடர்ந்து அவர் காரமடை தமிழாசிரியர் தினேஷின் தமிழ் நாள்காட்டியை வெளியிட்டார். நன்றி.